ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? இன்றைக்கி நம்ம chennai hot samayalல ஒரு சாக்லேட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த சாக்லேட் வந்து நெல்லிக்காயில் செஞ்சதுன்னா நீங்கள் நம்புவீங்களா? நெல்லிக்காயில் இருக்க சத்துக்களை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ஆனால் குழந்தைகளை சாப்பிட வைக்கிறது ரொம்ப கஷ்டம். நெல்லிக்காயில் இருக்க ஊட்டச்சத்து மாறாமல் அப்படி நம்ம இதை சாக்லேட்டாக செய்துட்டோன்னா தினசரி ரெண்டு கொடுத்தா போதும், குழந்தைகளுக்கு அதிகமான ஊட்டச்சத்துக்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, விரும்பி அவங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கால் கிலோ நெல்லிக்காய் எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு நான் வேக வச்சுருக்கேன். கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கேன். வேக வைக்கும்போது தண்ணி வந்து கொஞ்சமாக வச்சுக்கோங்க. அது வேகிற அளவுக்கு தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் எடுத்து நம்ம வெந்துடுச்சான்னு பார்க்கலாம். பத்து நிமிஷம் போதும், ரொம்ப சூப்பராக பூ போல் வெந்துடும். இதில் இருக்க அந்த விதைகளை மட்டும் நீக்கி எடுத்துட்டால் போதும். இப்போ நல்லா வெந்துடுச்சு. இதில் இருக்க விதையை நான் வந்து எடுத்துடுறேன். அதை எடுத்துட்டா ரொம்ப ரொம்ப சுவையான நெல்லிக்காய் நமக்கு வந்து கிடச்சிடும். இதோடு சேர்த்து நம்ம அரைக்க முடியாதுல்ல, அதனால தான் இதை எடுத்தாச்சு. அவ்வளவுதான்ப்பா. இது இப்போ வந்து சூப்பராக எடுத்து ரெடி பண்ணிட்டோம். இதை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்குங்க. கொஞ்ச நேரத்திலே அரைச்சிடலாம். இப்போ அரைச்சாச்சு. அரைச்சதை வந்து தனியாக நம்ம வந்து இந்த பேஸ்ட்டை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. கடாயில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து அது உருகுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த விழுதை அதில் சேர்த்து சிம்மில் வச்சு அழகாக கலந்து விட்டுக்கிட்டே இருக்கலாம். கொஞ்ச நேரத்தில் இந்த நெய்யெல்லாம் நல்லா இழுத்துட்டு சூப்பராக ட்ரை ஆகிடும். நாட்டு சர்க்கரை தான் இதுக்கு நான் சேர்க்குறேன். ஸ்வீட் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்றது போல் நீங்கள் சேர்த்துக்கலாம். நெல்லிக்காய் கால் கிலோனா நீங்கள் முந்நூறு கிராம், அதாவது ஐம்பது கிராம் அதிகமாகவே சர்க்கரை நீங்கள் வந்து சேர்க்கணும். இது வந்து சர்க்கரையில் வெல்லத்தில் எதில் வேணாலும் செய்யலாம். இன்னும் கொஞ்சம் சத்துக்கள் கிடைக்கணுன்னா நம்ம நாட்டு சர்க்கரையில் சேர்க்குறது நல்லது. கார்ன்ஃப்ளவர் மாவு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். இது வந்து கொஞ்சம் சுவை அதிகமாக இருக்கும், அதனால தான் இதை நான் சேர்த்துருக்கேன். அப்படியே கலந்து விட்டுட்டே இருந்தீங்கன்னா நல்லா ட்ரை ஆகிடும், அல்வா பதத்துக்கு வரும். நல்லா திக்காக ஆனதுக்கப்புறம் இதை நம்ம வந்து வேறு ஒரு பிளேட்டுக்கு மாற்ற போகிறோம். அவ்வளவுதான், கொஞ்ச நேரத்தில் செஞ்சிடலாம். இதில் வந்து முந்திரி திராட்சை அதெல்லாம் சேர்த்துறாதீங்கப்பா. குழந்தைங்க பார்த்தாலே இதெல்லாம் சாப்பிட மாட்டாங்க. சாக்லேட்டில் வந்து இதெல்லாம் போட்டிருந்தாலே அவங்களுக்கு வந்து பிடிக்காது. ப்ளைனாக இருக்கும்போது ரொம்ப டேஸ்ட் பண்ணி சாப்பிடுவாங்க. இப்போ இதை நெய் தடவுன ஒரு பிளேட்டில் இதில் நான் வந்து சேர்த்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து விட்டுட்டு இதை அப்படியே ஆற வைக்கணும். இது உடனேலாம் ஆறாது, ஒரு நாள் கண்டிப்பாக ஆகும். ஒரு நாள் அளவுக்கு இதை வந்து எடுத்து வச்சுடுங்க. மறுநாள் பார்த்திங்கன்னா நல்லா ட்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி சமயத்தில் கட் பண்ணிவிட்டு இதை எடுத்துடலாம். அவ்வளவுதான். ரொம்ப ரொம்ப சுவையான சத்தான நெல்லிக்காய் சாக்லேட் நமக்கு கிடச்சிருச்சு. குழந்தைங்க நெல்லிக்காயை அப்படியே கொடுத்தா வேண்டவே வேண்டான்னு தெரிச்சு ஓடுவாங்க. இது போல் சாக்லேட்டாக கொடுத்து பாருங்கள், ஈஸியாக சாப்பிட்ருவாங்க. நெல்லிக்காயில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு சொல்ல வேண்டியதே இல்லை.
அவ்வளவு சத்துக்கள், புரோத சத்துக்கள் அவ்வளவு நிறைஞ்சிருக்கு. நார் சத்து இருக்குது, ஊட்டச்சத்து இருக்குது. வளர்கிற குழந்தைங்களுக்கு இதை மிஸ் பண்ணாமல் செஞ்சு கொடுங்க. கிட்ட பார்வை, தூர பார்வை, பார்வை கோளாறு இதெல்லாம் இருக்காது. பெரியவங்களுக்கு பிபி கண்ட்ரோல் ஆகும், சுகர் கண்ட்ரோலாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையான இந்த நெல்லிக்காய் சாக்லேட்டை பயன்படுத்திக்கங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி.